ஹாய் ஹலோ வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடி D-MART Back side உள்ள ஆண்டனி ஸ்கூல் அருகே தாங்க வந்து ஒரு 5 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், அந்த ஆண்டனி ஸ்கூலு, அந்த எல்லோ பில்டிங்கு. பிளாட்டு பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது பாருங்கள், இதுதான் பிளாட்டுங்க. இந்த எல்லோ கலருக்கு பார்த்தீங்களா, இதுதான் பிளாட்டு. பிளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்க பார்த்த பிளாட்டுங்க. இதில் இருந்து உங்களுக்கு இது வரைக்குங்க, இந்த ஒயிட் கலருக்கு பார்த்தீங்களா அது வரைக்கும் பிளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்க பார்த்த பிளாட்டு. மொத்த பிளாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 33க்கு 66ங்க. 5 சென்ட்டு உங்களுக்கு கரெக்டாக 5 சென்ட் பிளாட்டு. நல்லா தெற்க பார்த்த பிளாட்டு. நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க இது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா லேஅவுட்டு போடுறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா பொன்னம்மாள் நகர் பாருங்கள். இதுதான் புதுசாக லேஅவுட்டு போடுறாங்க. அதுக்கு மேல்புறம் தாங்க இந்த இடம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா சுற்றி டெவலப் ஏரியா தாங்க இந்த ஏரியா. நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்றைக்கி அருமையான இடம். நமக்கு பக்கத்துலேயே வந்து ஆண்டனி ஸ்கூல் இருக்குது. அதுபோக உங்களுக்கு ஆண்ட் ஸ்கூலும் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஆண்ட் ஸ்கூல், இப்போ ஆண்டனி ஸ்கூல் நம்ம நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. ஆண்ட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் இல்லை 1.5 கிலோமீட்டர் இருக்கும். நமக்கு D-MART இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் தாங்க இருக்கும். D-MART அப்புறம் வேலவன் மார்க்கெட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள தான் இருக்கும். சுற்றி பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து சங்கரப்பேரி வாட்டர் டேங்கு. நம்ம இடம் வந்து உங்களுக்கு வாங்கணும் விற்கணும், இல்லை மொத்த இடங்கள் வந்து ஏக்கர் கணக்கில் வாங்கணும் விற்கணும்னா கூட நம்மளை வந்து ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை அணுகலாங்க. பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ஆண்டனி ஸ்கூலு நம்ம நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. அதேமாதிரி அதெல்லாம் ஜிபி காலனி இந்த வீடுகள்லாம் இருக்கிறது. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நேராக தாங்க நம்ம ஆண்ட் ஸ்கூல் வரும். ஒரு 1.5 கிலோமீட்டர் கிட்ட தூரம் இருக்கும் நம்ம இந்த இடத்துல இருந்து. நல்லா டெவலப் ஏரியா தான். இந்த பாருங்கள், இது வந்து உங்களுக்கு பொன்னம்மாள் நகர் பாருங்கள். நல்லா தெற்க பார்த்த பிளாட்டு, 5 சென்ட் பிளாட்டு. அதே மாதிரி இடம் வாங்கணும் விற்கணும்னா கூட நம்ம ஸ்ரீ கருப்பசாமி ரேட்டு கனெக்ட் பண்ணுங்கள். அது இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டு, நாளைக்கு பார்த்தீங்கன்னா அது நல்ல ரேட்டு கூட தாங்க செய்யும். இந்த ஏரியா டெவலப் ஏரியா தான். வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்ரூவ்ட் லேஅவுட் போட்டாங்கன்னா இன்னும் நல்லா டெவலப் ஆகும். இதெல்லாம் ஜிபி காலனி. அப்படியே பக்கத்தில் உங்களுக்கு ஹேண்ட் ஸ்கூலு. நல்லா அருமையான இடங்க. நல்லா தெற்க பார்த்த பிளாட்டுங்கனால உங்களுக்கு 20 அடி ரோடு வந்துடும். கிளம்பியல் வந்து உங்களுக்கு 20 அடி ரோடு பாருங்கள்.
சுற்றி வர நல்லா டெவலப் ஏரியா தான். நமக்கு எந்த பயமும் தேவையில்லை. நல்ல அருமையான ஏரியா. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.